வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்து புதிய புதிய வரலாற்று உச்சங்களை பெற்றுட்டு இருக்க வேலையில் நீங்கள் தங்க நகை கடைக்கு போயிட்டு ஒரு சவரன் நகையாக வாங்கினா உங்ககிட்ட குறைந்தது எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எழுபத்தி மூன்றாயிரம் இருந்தால் தான் ஒரு சவரன் நகையை வாங்க முடியும் அப்படிங்கிற அதிர்ச்சியான நியூஸோடு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக பெரிய அதிரடியை காட்டி வருது. மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலையேற்றத்தோடு நூற்றி பத்தாவும். எட்டு கிராமோட விலை எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலையேற்றத்தோட எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை இன்னைக்கு ஒரே நாளில் ஆயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேளை வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ஆயிரத்திலிருந்து அதிகபட்சமாக மூன்றாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெள்ள இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாக காணப்படுற விலையில நம்மளுக்கு என்ன இருக்குன்னா அறுபது ரூபாய் கடைசியாக விலை உயர்ந்து எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நான்காக காணப்பட்டது. மேலும் நானூற்றி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து எழுபதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கு அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுபத்தி ஐந்தாக காணப்பட்டதுல யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரே நாளில் ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நானூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுது. நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் அறுபத்தைந்தாயிரத்தை தொட்டுருச்சுன்னே சொல்லலாம். இதே வேளையில் நீங்கள் தங்க நகைக்கடையில் போயிட்டு ஒரு சவரன் நகையை வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இங்கே இருக்க அறுபத்தைந்தாயிரத்தோட அதிகபட்சமாக ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் தேவைப்படும். நீங்கள் வந்து ரொம்ப அதிகமான நல்ல டிசைன் பார்த்தீங்கன்னா அதில் செய்கூலி சேதாரம் அதிகமாக ஜிஎஸ்டியோட சேர்ந்துச்சுன்னா இன்னும் கூட அதிகமாக வர்றதுக்கான அபாயம் இருக்குது. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை முப்பத்தைந்தாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் கூட இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அப்படியே டபுள் ஆயிடுச்சு. இது வந்து யாருமே எதிர்பார்க்கல. நம்ம கூட வந்து எக்ஸ்பர்ட்ஸும் வந்து இதை எதிர்பார்க்காம தான் இருந்தாங்க. அதே போல் இந்தியாவோட ஜிடிபி, அரசு மூலதன செலவு, நடுத்தர வருமானம் பெறும் மக்கள் வரி விலக்கினால் நுகர்வோரை ஊக்குவித்தல் உள்ளிட்ட காரணங்களால் இந்தியாவின் ஒட்டுமொத்த உற்பத்தி வளர்ச்சி ஜிடிபி வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளது. இந்த நடவடிக்கைகளால் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியடைந்து மேற்கொண்டு உதவும். அதே வேளையில் இந்திய பங்குச்சந்தையானது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உருவாகும். இப்படி பங்குச்சந்தை உயரும் போதே நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் பங்குச்சந்தை சரியும் போது முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீடான தங்கத்தில் அதிகமாக முதலீடு செய்கின்றனர்.